நல்லதும் தெரியும் கெட்டதும் தெரியும். நல்லதை விலக்கிட்டு கெட்டதை மாத்திரம் எடுத்துப்பா, அது ஒரு விதம். லோகம் பூரா இந்த நாலே விதத்துல அடங்கிடும்டா. இந்த நாலு விதமும் இல்லாத நீ அஞ்சாவது விதம். உன்ன மாதிரி லோகத்துல இன்னொருத்தர் கிடையாது. அது என்ன அஞ்சாவது விதம் அப்படின்னா, எங்க ஆத்துக்காரர்கிட்ட நல்லது மாத்திரம்தான் இருக்கு, கெட்டதே இல்ல. நல்ல இருக்கிற நல்லதுன்னு நீ கெட்டதை ஆரோபிக்கிறடாங்க. இல்லாத கெட்டத இருக்கிற நல்லதுல நீ ஏத்துற. நீ எவ்வளவு மட்டமானவன்டா. யத்வ்யக்ஷரம் நாமா கிரேரிதம் நிருணாம் சகிருத் பிரசங்காத் அகமாசுஹந்தி தத் பவித்ர கீர்த்திம் தமலங்கிய சாசனம் பவானஹோ த்வேஷ்டி சிவம் சிவேதரஹ. ஓ மங்கள காலம், சிவ காலம், சிவம்னா மங்களம்னு அர்த்தம். ஓ மங்கள காலம் இந்த க்ஷணத்தோட முடிஞ்சு போயிருக்கிறாங்க. சிவம் சிவேதரஹ, இனி உனக்கு மங்களம் கிடையாது. ஓ மங்கள காலம் ஏன் அப்படின்னா, எப்பேற்பட்டவர் தெரியுமாடா எங்க ஆத்துக்காரர்? யத்வ்யக்ஷரம் நாமா, ரெண்டே எழுத்துடா சிவா. இது ரொம்ப சிரமப்பட்டு சொல்லணுங்கிறதும் இல்லை, சிவா ஈஸியா சொல்லலாம். ரெண்டே அக்ஷரம். அதுவும் அப்படியே அங்கன்யாச கரன்யாசாதிகள்லாம் பண்ணி ஜப ரூபமா இல்ல, நாமா பேர் பேச்சு பிளாக்கில் சிவசிவான்னு சொல்லிட்டா கூட அவளுக்கு அவ்வளவு புண்ணியமா. அதுதானே ஸ்ரீதர வெங்கடேஷ ஐயாவாள் சொல்றார். பிரகராஹரே திவாதி பணிதமதாக்கிய இதி பாலிதோ பவதா சிவபாஹி தீவதோஹம் ஸ்ருதோ ந கிம் துவாம் கதம் ந பால்யஸ்தே. பிரகராஹரான்னு சொன்னவனா காப்பாத்தினி. ஒரு வேடன் இருந்தான். அந்த வேடன் சாக கிடக்கிறான், வயசாயிடுத்து. அவன் புள்ள அங்கேருந்து வந்தான். அப்பா பக்கத்துல உட்காந்து, அப்பா நீ மாதிரி செத்து போயிட்டா நான் என்ன பண்ணுவேன், நம்மளாம் வேடம் என்ன பண்றதுன்னு புரியலையே, எப்படி வாழறதுன்னு சொல்லுன்னா, அந்த வேடன் சொன்னா பிரஹர சம்ஹர ஆஹரன். பிரஹர புடி, சம்ஹர கொல்லு, ஆஹர சாப்பிடு. அப்படியே காட்டுல போடா, ஒரு முள்ளம்பன்றி வரும், புடி, கொலை பண்ணு, சாப்பிடு சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டான். பார்த்தா கைலாசத்துல இருக்கானோ புள்ளைக்கு புடி கொலை பண்ணு தின்னுன்னு சொன்னவன் என்னமா கைலாசத்துக்கு போனான் அப்படின்னா, பிர சம் ஆ இது மூணு உபசர்க்கமா நினைச்சுட்டாராம் பரமேஸ்வரால். அவன் சாகும் பொழுது மூணு தடவை ஹர ஹர ஹரான்னு சொல்லியிருக்கான். அதனால இவன் நம்ம பக்தன்னு கைலாசத்துக்கு சிவபதத்துக்கு ஐசின்னு போயிட்டான். பிரஹரா ஹரேதி வாதி, பிரஹர சம்ஹர ஆ ஹரன்னு பிரசம்ஹாலாம் உபசர்க்கமா நினைச்சுட்டாராம் பரமேஸ்வரன்.
இப்ப சாகும்பொழுது ஹர ஹர ஹரான்னா செத்து போயிட்டான். செத்தா போனா அவன் சிவபதத்தை அடைஞ்சான். அப்ப என்ன அப்படின்னா எப்படி சொன்னாலும் அவர் எடுத்துப்பாராம். அவர் எங்க இருக்கார் அப்படின்னா பசுபதி உபவாராசி வசதி. உபவாராசி வசதின்னு சௌந்தரிய நகரியில உபவாராசி சமுத்திர கரையில, சமுத்திரக்கரை ஓரத்துல வசிக்கிறார். உபவாராசி வசதி, இந்த கடைசி ஷீயும் முதல் வா, உபவாராசின்னு முடியறதா, வசதின்னு இருக்கா, அது ரெண்டும் சிவான்னு கணக்கெடுத்துக்கிறாராம் பரமேஸ்வரர். இவன் சிவான்னு சொல்லிட்டானே, இவனை காப்பாத்தணும். யத்வியக்ஷரம், ரெண்டு அக்ஷரம், அதுவும் நாமா. நீ ரொம்ப மெனக்கெட்டுண்டு ஸ்நானம் கண்ணம் பண்ணி கச்சம் கட்டிண்டு சிக்கையெல்லாம் முடிஞ்சுண்டு நெத்தியெல்லாம் அட்டுண்டு அங்கன்யாசகரன் சொன்ன நாமாடாது நாமா. அதுவும் பரமேஸ்வரால நினைச்சுட்டு நீ சொல்ல வேணா கிரா, உன் வாயிலிருந்து தெரியாத்தனமா வந்து ஏன் உயிரை வாங்குற சிவ சிவான்னு உட்கார்ந்து தொலைய அப்படி சொன்னாலும் கிரா தெரியாம விழுந்துருத்து, வாயிலிருந்து தெரியாத்தனமா வந்துருச்சு. அது சிவநாமான்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன், பகவான் நாமான்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து நாஸ்திகன் நானு, அதனால சொல்ல மாட்டேன்னு சொல்றவாளு கூட தெரியாத்தனமா இது மாதிரி வந்து கிரா. யத்வ்யக்ஷரம் நாமா கிரேரிதம் நிருணாம். சகிருத்து திருப்பி திருப்பி சொல்லணுங்கிறது இல்ல, நீ பிறந்ததுல இருந்து சாகறதுக்குள்ள ஒரே ஒரு தடவை சொல்லியிருந்தா போதும். ஹரஹர நம பார்வதி பதையே
ஹர ஹர மகாதேவா.
அப்படி சொல்லிட்டா போதுமா? ஏன்?